நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும் நமச்சிவாய மஞ்சு தஞ்சும் புரணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இரு.
வணக்கம், என் பேர் வந்து காதல் சுகுமார். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன், படங்கள் இயக்கியிருக்கேன். அஹ் முதல் முறையாக வெள்ளாள குண்டத்தில் இருக்கிற இந்த நந்தீஸ்வரர் ஐயா அவங்கள பார்க்கறதுக்கு இந்த கோயிலுக்கு வந்தப்போ எங்கள் அண்ணன் டிஎஸ்பி அண்ணன் செல்வராஜ் அவர்கள் வந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. வந்ததில் சாமியோட அருள் எனக்கு ரொம்ப பெரிய லெவலில் கிடச்சிருக்கு இந்த ஆசீர்வாதம். நிச்சயமாக லைஃப்பில் நிறைய பேர் எங்கெங்கேயோ போவோம், ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த பரிபூர்ணமான சிவனை நேரடியாக பார்க்குற மாதிரியே ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அது எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. முதல் முறையாக நான் அதை உணர்ந்தேன். நீங்கள் ஒரு முறை இந்த கோயிலுக்கு வாங்க. அஹ் நந்தீஸ்வரருக்கு உள்ள அவர் வயிற்று பகுதியில் சிவனுடைய தரிசனத்தை நீங்கள் பார்க்கும்போது சத்தியமாக சொல்கிறேன், அது அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். அது உங்களுக்கு கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.